ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பிரம்ம கமலம் செடி இருந்துச்சு. இது வச்சு ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும், ஒரு பூ கூட வைக்கவே இல்லை. சரி, நான் இதை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டேன். அப்போன்னு பார்த்தா அந்த செடியில் வந்து ஒரே ஒரு பூ மட்டும் வச்சுருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அந்த பூவை பாருங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, நல்லா அழகாக இருந்துச்சு அந்த பூவு. நான் அந்த பூவை பார்த்து ரெண்டே நாளைக்கு எல்லாமே அந்த பூ வந்து பூத்துருச்சு. ஒரு நாள் நைட்டு வந்து ஒரு பதினொன்றரை மணி இருக்கும், அந்த பூ வந்து பூத்துருச்சு. நைட்டு தான் இது பூக்கும். காலையில் பொழுது விடியறதுக்கு முன்னாடியே இந்த பூ வந்து வாடிடும், அப்படியே சுருங்கிடும். இந்த பூ வந்து சூரியனையே பார்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்களேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உடனே சாமிக்கிட்ட வச்சுட்டோம். இந்த பிரம்மகமலம் பார்த்திங்கன்னா நைட்டு பூக்கும், காலையிலே வந்துட்டு வாடிடும். நம்ம இதை வந்து பூக்கிறத வந்து பார்க்கவே முடியாது. நம்ம அந்த டைமில் தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் காலையில் அது வாடின பூ தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து நல்ல பெரிய பூவாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அடுத்த தடவை எனக்கு வந்து நிறையா பூ வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா காலைல நாலு மணிக்கு பார்த்தப்ப டாமி தொங்கிருச்சு, நல்லா வாடிடுச்சு. ஆனால் என்ன, இது வந்து காஞ்சி போகலை. ஒரு மூணு நாலு நாள் வரைக்குமே காஞ்சி போகல. அந்த பூத்து இருந்தது அப்படியே சுருங்கிடுச்சு, அவ்வளவுதான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டில் யார்கிட்ட இந்த செடி இருக்குது, நீங்கள் எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.